Hi hello family member. So இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தாங்க நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ நான் காலையிலே வந்து லைவ்லேயே உங்ககிட்ட வந்து நான் சொல்லியிருந்தேன். ஸோ கேம் வந்து install பண்ணாமல் எப்படி விளையாட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு உங்ககிட்ட வந்து நான் சொல்லியிருந்தேன். ஸோ அந்த வீடியோ தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ கேம் வந்து install பண்ணாமலே விளையாட முடியுமா அப்படின்னா நிஜமாக முடியுங்க. ஸோ அதோட ட்ரிக் தான் நான் வந்து சொல்ல போகிறேன். ஸோ நான் சொல்கிறத நீங்கள் வந்து வீடியோ வந்து முதல்ல வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் வந்து என்ன சொல்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு முழுசாக புரியும், சரிங்களா? உங்களுக்கு கேம் வந்து பிடிக்கணும். ஸோ வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் வந்து கேமுன்னு வந்து டைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன கேம் பிடிக்குன்றதையும் கீழே வந்து டைப் பண்ணுங்கள். ஸோ வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து உங்கள் மொபைல் ஃபோன் எடுத்துக்கோங்க. உங்கள் மொபைல் ஃபோன் எடுத்தோடனே எந்த ஒரு ஆப்பும் வந்து நீங்கள் இன்ஸ்டால்லாம் பண்ண தேவையில்ல. ஸோ டேரெக்டாக வந்து ஃபேஸ்புக் போயிருங்க. ஃபேஸ்புக்கில் என்னடா கேம் இருக்குதுன்னு சொல்லிட்டு யோசிப்பீங்க. ஸோ இதில் ஃபோர்த் ரோவில் ப்ளஸ் போட்டு ரெண்டு அமுக்குறீங்க, அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ கேம் வந்து எல்லா கேமுமே இருக்கும். இதில் எந்த கேமும் நீங்கள் வந்து டவுன்லோடெலாம் பண்ண தேவையில்ல. ஸ்ட்ரெயிட்டாக கேமுக்குள்ளே போய் நீங்கள் வந்து விளையாடலாம். ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போனீங்கன்னா எவ்வளோ கேம்ஸ் விளையாண்ட கேம், விளையாடாத கேம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எக்கச்சக்கமான கேம் வந்து இதில் வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு கேம் வந்து டச் பண்ணிங்கன்னா ஸோ அந்த கேமுக்குள்ளே போய் டேரெக்டாக வந்து நீங்கள் வந்து ஒரு ஆட்ஸ் கூட வராது. ஸோ நீங்கள் டேரெக்டாக வந்து விளையாடலாம். அவ்வளோ இதில் வந்து அவ்வளோ சேஃப் தான். ஸோ ஓகேங்களா? இப்போ நான் வந்து ஒரு கேம் வந்து நான் வந்து செலெக்ஷன் பண்ணிக்கிறேன். இருங்க, ஒரு கேம் நம்ம நல்ல கேமாக தேடுவோம். ஸோ ஆல்ரெடி நான் வந்து எனக்கு ஒரு பிடிச்ச கேம் இருக்குது. ஸோ வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ கிளிக் பண்ணியாச்சு. கிளிக் பண்ணோடனே இப்படி தான் வரும். ஸோ இதில் வந்து ப்ளே ஆன் ஃபேஸ்புக்குன்னு இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா லோடிங் ஆகும். ஸோ ஹண்ட்ரட் வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் வந்து உள்ளே போய்க்கலாம். ஸோ இதில் வந்து நோ தேங்க்ஸ்ன்னு கொடுத்துக்கோங்க. கொடுத்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக வந்து கேமுக்குள்ளே போயாச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து இந்த கேம் வந்து விளையாடலாம். ஸோ இந்த கேம் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து இந்த கேம் வந்து பிடிக்கும். ஸோ அதனாலேயே நான் வந்து இந்த கேம் செலக்ட் பண்ணிக்கிட்டேன். இதில் வந்து உங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸும் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ வந்து கேம் விளையாடுறீங்களோ அவ்வளோ பாயிண்ட்ஸும் கொடுத்துருவாங்க. ஸோ அடடா கீழே விழுந்துட்டேன். ஸோ அவுட் ஆயாச்சு. ஸோ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் கொடுத்துருவாங்க. ஸோ பாயிண்ட்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் கொடுத்துட்டாங்களா அவங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மறுபடியும் ஸ்கே கேம் வந்து விளையாடணும்னு சொல்லிட்டு இப்படி வரும். ஸோ இப்படி வந்து உங்களுக்கு இப்படி வேணாலும் ஸோ பழையபடி வேணும்னா மறுபடியும் ஸ்க்ரோல் பண்ணி குவைட் கேம்னு கொடுத்தீங்கன்னா ஸோ வந்து மறுபடியும் வந்து வந்துடும். ஸோ இதில் வந்து நீங்கள் எந்த கேம் வேணுமோ அந்த கேம் விளையாண்டுக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ கேம்னு வந்து கீழே எடுத்து டைப் பண்ணிக்கோங்க. Bye guys.